ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் உங்களின் தடைகளை நீக்கி மோட்சத்தை தரக்கூடிய, ஆமாங்க, சிவபெருமான் அருளை எப்படி பெற முடியும், அதை சொல்வதற்குத்தான் நான் இங்கு வந்துள்ளேன். அந்த பரமேஸ்வரன் கேட்கிற வரங்களை எல்லாம் அள்ளித்தர வல்லலுங்க அவர். அந்த கைலாயநாதரிடம் உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரக்கூடிய வழியை சொல்வதற்குத்தான் நான் இங்கு வந்துள்ளேன். அதற்கு உண்டான தீர்வு தான் இந்த சிவ ஆராதனை கிட்டு. நமக்கும் அந்த சிவபெருமான் அருளுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கத்தான் இந்த சிவ ஆராதனை கிட்டு உதவுது.
உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
இந்த சிவ ஆராதனை கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு அற்புதமும் சந்தோஷமும் ஏன் உங்களை திக்கு முக்கு ஆட வச்சு இந்த சிவ ஆராதனை கிட்டு உங்களை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும். கவலையை விட்டுட்டு இந்த சிவ ஆராதனை கிட்ட வாங்கி எல்லாரும் சந்தோஷப்படுங்க.
உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
உங்களுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் புயலாக வந்திருந்தாலும் அந்த ஈசன் அருளால் உங்களுக்கு படகாய் வந்து அருள் புரிவார். நல்ல ஒரு திசையை கொண்டு போய் சேர்ப்பார். உங்களுடைய பொருளாதார தேவையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆரோக்கிய தேவையாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்ற தேவையாக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் பாலமாக அமைவது எங்களின் சிவ ஆராதனை கிட். இந்த சிவ ஆராதனை கிட்டு மற்ற ஆன்மீக பொருள் போல அல்ல. இந்த சிவ ஆராதனை கிட்டு லாப நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டதல்ல. இது மக்களுக்கு முழுமையாக உதவணும், அது மட்டும் இல்லாமல் பயன்படணும். சிவபெருமான் அருளால மகாருத்ர யாகத்தை நடத்தி உங்க எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இதில் உள்ள ஒரு ஒரு பொருளும் ஆன்மீக அறத்தோட உருவாக்கப்பட்டது. இந்த சிவாராதனை கிட்ட யாக குண்டத்துக்கு முன்னாடி வச்சு மகாருத்ர யாகம் செய்து உங்க எல்லாருக்கும் பயன்படுமாறு தருகிறோம். அதனால அந்த ஆதி அந்தமும் சேர்ந்த சிவபெருமான் அருளால ஆன்மீக ரீதியாக உங்களை இணைக்கும். அந்த சிவத்தோடே இணைஞ்சிட்டா உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. உங்க வாழ்க்கையை மீட்டெடுக்க நீங்க தான் உங்க வழிகளை முன்னெடுக்கணும். உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய முதல் படியை இப்பவே எடுத்து வைங்க. அப்படி செஞ்சா அந்த பரம்பொருளோட அருளை அடைய ரொம்ப தூரம் இல்லை. சிவபெருமான் அருளால் உங்க ஆன்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் எல்லாம் நல்லபடியாக செயல்படத்தான் இந்த மகிமையான பொக்கிஷம் சிவ ஆராதனை கிட்டு.
வணக்கம், என் பேர் ரமேஷ். நான் திருச்சியில் இருக்கேன். சின்னதாக ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன். அந்த ஹோட்டல் நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் அந்த ஹோட்டல் நடத்திட்டு இருந்தேன். யார் கண்ணு பட்டதோ தெரியல, நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு அப்படியே டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் பேங்க் லோன் எடுத்து தான் இந்த ஹோட்டலே நடத்த ஆரம்பித்தேன். ஆனால் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் குறைஞ்சவொடனே என்னால் பேங்க்லோட இஎம்ஐயும் கட்ட முடியாமல் போச்சு. ஒரு பக்கம் பேங்க்லேருந்து எனக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு பக்கம் குடும்பத்துலேருந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து இது எதுக்கு உனக்கு வீண் வேலை, இதெல்லாம் வந்து உன்னுடைய சக்திக்கு மீறி நீ செலவு பண்ணுறேன்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் பேசுறதை கேட்டு என்ன ஒரு ரொம்ப நெருக்கடியாகவும் இருந்தது, எனக்கு கஷ்டம். ஆனால் அந்த ஆண்டவன் மேலே எனக்கு இருக்கிற அபிமானம் விடவே இல்லை. நான் நம்புகிற ஆண்டவன் என்னை என்றைக்கும் கைவிட மாட்டான்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த நேரம் பார்த்து தான் இந்த சிவா ஆராதனா கிட்டோடைய ஆடை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது, நான் நம்பின சிவன் என்னுடைய நன்மைக்காக தான் இந்த ஆடை எனக்கு கண்ணில் காட்டியிருக்காருன்னு. அதுக்கப்புறம் அந்த சிவா ஆராதனை கிட்ட நான் வாங்கி வச்சு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். வியாபாரமும் நல்லா ஓட ஆரம்பிச்சிச்சு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போட்ட சரக்கு அப்படியே இருக்கும், தீரவே தீராது. ஆனால் இப்போ நான் போட்ட சரக்குக்கு மேலே ஆர்டர் மேலே ஆர்டராக வந்து குவியுது. அதனால் இப்போ என்னுடைய ஹோட்டல், அன்னை ஹோட்டலை பெரிய ஹோட்டலாக ஆக்கி இன்னும் பத்து பதினஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு நான் இப்போ கொடுத்துருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிவ ஆராதனை கிட்டு தான். நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க.
உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
உங்களுக்கு முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சிவாராதனை கிட்டு. இதுல பத்து பொக்கிஷ பொருட்கள் இருக்கு. ஒன்று ஒன்றும் அந்த சிவபெருமான அருளை பெற எல்லாருக்கும் உதவியாக இருக்கும். இது நிச்சயம் உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை நிரந்தரமாக தீர்வு காண இந்த சிவாராதனை கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். ஆதரவற்ற நமக்கு அந்த சிவந்தான துணை. இந்த சிவாராதனை கிட்டு தெய்வ ஆற்றலை கொண்டது. இதை பயன்படுத்துவங்க வீட்டில் மட்டும் இல்லை, அவங்களோட வாழ்க்கையில கூட எந்த ஒரு துன்பத்தையும் பார்க்க முடியாது. இது சாதாரண விஷயம் இல்லை. அந்த சிவபெருமானின் பிரபஞ்சத்தின் சக்தியை உள்ளடக்கியது. இந்த லிங்கத்துக்கு முன்னாடி எது வேணாலும் கேளுங்க. பணம் வேணுமா கேளுங்க, ஆரோக்கியம் வேணுமா கேளுங்க, திருமணம் ஆகணுமா கேளுங்க, ஏன் வீடும் காரம் வேணுமா அதையும் கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ தெளிவாக கேளுங்க. வேண்டியதை கண்டிப்பாக சிவபெருமான் நடத்தி கொடுப்பார். கவலையே படாதீங்க. அந்த தெய்வ சக்தி உங்க வீடை தேடியே வரும். ருத்ராட்ச மணியை உங்க கழுத்துல அணியறதால எந்த ஒரு தீங்கும் உங்களை ஆட்டவோ அசைக்கவோ முடிய முடியாது. ஏன்னா அந்த சிவபெருமானே நம்ம கூட இருக்கார். அந்த யமனே வந்தாலும் சரி உங்களை அழிக்கவோ எதுவும் செய்ய முடியாது. இந்த ஆராதனை உத்ராட்ச செயினால உங்க வாழ்க்கையில பணம் பொருள் எல்லாம் உங்க வீடை தேடி வரும். இதை நீங்க அணியறதால நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். மட்டும் இல்லாம உங்களுக்கு வெற்றியை வந்து சேரும். இதுல இருக்கிற கங்கா ஜலத்தோட நீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சிங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்தி எல்லாத்தையும் போக்கி தூய்மைப்படுத்தும். இதுல இருக்கிற மகா மிருத்யுஞ்சய எந்திரம் நோயற்ற வாழ்வை தரும். ஏன்னா இது பாரம்பரியம் மிக்க சக்தி வாய்ந்த எந்திரம். இது உங்க ஆரோக்கிய பிரச்சனையை மட்டும் தீர்க்கல, உங்ககிட்ட இருக்கிற பண பிரச்சனையும் தீர்க்குது. இந்த மாதிரியான பல மகத்துவமான பொக்கிஷம் கொண்டதுதான் இந்த சிவாராதனை கிட்டு. இது பில்லி சூனியம் செய்வன ஏன் கண் திருஷ்டி எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து காத்து ரட்சிக்கும். இதை மறக்காம நீங்க பயன்படுத்துங்க. இதுதான் சிவாராதனை கிட்டு. அது மட்டும் இல்லைங்க, பண வரவையும் மன அமைதியும் அதிகரிக்கும்.
தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை கஷ்டமாகிறதா? தன்னுடைய பக்தன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் தன் திருசூலத்துடன் தோன்றி யமனையே வீழ்த்தி மார்க்கண்டேயனுக்கு சாகா வரத்தை தந்தவர் எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான். அவரின் முழு அருளை பெற்றதுதான் இந்த சிவ ஆராதனை கிட். உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
ஐடி ஃபீல்டில் நைட்டும் பகலும் ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் மாற்றி மாற்றி பார்க்கறதே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ். நான் எவ்வளோ தான் எஃபோர்ட் போட்டாலும் என்னால் கொஞ்சத்துக்கு மேலே சேவிங்ஸ் பண்ணவே முடியலை. என்னோட தூக்கம் இழந்து, சந்தோஷத்தை இழந்து நான் என்னத்தை சாதிச்சிட்டேன்? எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை கூட என்னால் வாங்க முடியலை. நான் எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை பார்ப்பேன், ஆனால் அதை என்னால் வாங்க முடியாது. அதுக்கான காசு என்கிட்ட இருக்காது, அதுக்கான சேவிங்ஸ் என்கிட்ட இருக்காது. என்கிட்ட இருந்தது ஃபுல்லாகவே டிப்ரெஷன், நம்பிக்கை இல்லாமல் என்னோட வாழ்க்கையில் இன்னும் என்ன செய்ய போகிறேன்னு தெரியாமல் தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன். நான் இந்த டிப்ரெஷன் கவலையில் இருக்கும்போது எந்த நம்பிக்கையுமே, யார் மேலேயும் நம்பிக்கை, ஏன் என் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் கூட நான் இருந்தேன். அப்போதான் எனக்கு ஃபுல்லாக கடவுள் நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. அந்த டைம் தான் எனக்கு இந்த சிவ ஆராதனா கிட் பற்றி தெரிய வந்துச்சு. இந்த கிட் எப்போ என் வீட்டுக்கு வந்ததோ ஃபஸ்ட்டு கீரில் என்னோட லைஃப் ஃபிஃப்த்து கீருக்கு போக ஆரம்பிச்சது. அந்த சிவனோட அருளால் என்னால் ஒர்க்கில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியுது. பல பல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் என்னை தேடி வந்திருக்கு. ரொம்பவும் முக்கியமாக இப்போதான் நான் நிம்மதியாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் ஃபீல் பண்ணுறேன். எனக்குள்ள ஏதோ புது தெய்வ சக்தி வந்த மாதிரி இருக்கு. இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு பிடிச்ச பொருளை நான் வாங்குறேன், நான் எல்லாருமே இப்போதான் தலை நிமிர்ந்து நடக்கிறேன். இந்த சிவ ஆராதனா கிட்டுக்கு நான் என்றைக்குமே தேங்க்ஃபுல்லாக இருப்பேன்.
இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு குடும்பத்திலையும் தினசரி ஒரு கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. நம்ம சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுதான் பொருளாதார அழுத்தம். என்னன்னா, நம்ம இங்கே நிம்மதியாக வாழ்றதுக்கு கூட ஒரு அந்தஸ்து தேவைப்படுது. அந்த அந்தஸ்து இல்லாதால இந்த சமூகம் பார்க்குற பார்வை ரொம்ப மோசமான பார்வையாக இருக்கு. நம்மளை இரவுல கூட நிம்மதியாக தூங்க விட மாட்டேங்குது. இந்த அந்தஸ்தை உருவாக்குறதுக்கு நம்ம ஓடுற ஓட்டம் இருக்கு பாருங்க, அது எப்பயுமே நிற்கவே நிற்காது. அந்த மாதிரி ஓட்டமாக ஓடுறதால நமக்கு எதாவது பலன் கிடைக்குதா? நம்ம யாருக்காக ஓடுறோமோ ஒரு கட்டத்தில் அவங்களே நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிடுது. இப்படியே பணத்துக்காக, தொழிலுக்காக, ஆரோக்கியத்துக்காக, அந்தஸ்துக்காக இப்படியே நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில் நம்ம என்ன ஆகிறோம்? நம்ம மூழ்கி போய் நசுக்கப்படுறோம். பக்தர்களே, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். தெய்வ சக்தி இறையருள் இல்லாமல் நம்மளால் வாழ்க்கை நடத்த முடியுமா? இந்த வாழ்க்கை ஓட்டத்திலேருந்து நம்மளால் பிழைக்க முடியுமா? இந்த சிவாதனை கிட்டு அனைத்தையும் சாத்தியப்படுத்தும். அதனால தான் உங்கள்கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன், இந்த சிவாதனை கிட்டை வாங்கி நீங்களும் பயன்படுத்துங்கள். இந்த சிவபெருமான் அருள் உங்ககிட்ட இருக்கிறதால கஷ்டங்கள், அவஸ்தைகள் எல்லாமே தவிடுபடி ஆகும். அந்த சிவனிடம் தொடர்ந்து நீங்கள் மறக்காம அந்த சிவாராதனை கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சீங்களா உங்களுடைய இறை சக்தி வலுப்படும். கஷ்டங்களிலிருந்து மீண்டு உங்களுடைய தேவைகள், ஆசைகள், பண வரவு எல்லாத்தையும் கண்டிப்பாக ஈசன் அருளால் கிடைக்கும்.